بسم الله الرحمن الرحيم.
இறைவன் மிகப்பெரியவன். இமிக்ரேஷனில் நேற்று நடந்த விஷயங்கள் இவற்றை பார்க்கும்போது இந்த உலகம் எத்தனை மோசமான விஷயங்களை தாங்கி கொண்டு நிற்கிறது, தனி மனிதனுடைய உரிமை என்பது எவ்வளவு மோசமாக இங்கே நசுக்கப்படுகிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அவ்வளவு தெள்ள தெளிவாக தெரியுது. எல்லாரும் போய்கிட்டே இருக்கிறாங்க, நான் மட்டும் ஸ்டாப் பண்ணப்படுறேன். இங்கே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. அதில் ஒரு 7-8 சேர்ஸ் இருக்குது. தலையில் மஷ்ரூம் கட் அப்படின்னு முளைப்பாரி விட்டுருப்பாங்க அப்படின்னு பல இடங்கள்ல நான் பேசுவேன். அந்த மாதிரியான ஆட்கள் உட்காந்துருக்காங்க. எல்லாம் வடக்கத்தி போல தெரியுது. அப்போ வேறு வழி இல்லை, அங்கே உட்காருங்க அப்படின்ட்டாங்க. வேறு எங்கேயும் நிற்கிறதுக்கான சுச்சுவேஷனும் இல்லை. நம்ம அங்கே இருக்கிறோம். கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் தாண்டுது, யாருமே வந்து என்னன்னு கேட்கல. கடைசியில் ஒவ்வொருத்தராக அனுப்பப்படுறாங்க. கடைசியாக வந்து என்ன இஷ்யூ அப்படின்னு கேட்கும்போது ஒரு பெண்மணி விசாரணைக்காக அனுப்புகிறாங்க. அவங்க வர்றாங்க, டைரி பேனாவோட வர்றாங்க. ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறாங்க. நீங்கள் யாருங்கிறதுல இருந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை தொடங்கி, நீங்கள் ஏன் ரிசைன் பண்ணீங்க அப்படிங்கிற விஷயத்தை ஆரம்பித்து, இப்போ நீங்கள் சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறீங்க, இது வந்து ஒவ்வொரு பயணத்துலேயும் இமிக்ரேஷன் ஆஃபீஸர்ஸ் நீங்கள் சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறீங்கன்னு கேட்குறாங்க. பாவம், அவங்க எதுவும் நமக்கு படியளக்க போகிறதில்ல. ஆனால் அவங்களுக்கு அதெல்லாம் பெரிய கவலையாக இருக்குது. என்ன செய்கிறீங்கன்றதுலேருந்து, நீங்கள் ரிஹாபிலிட்டேஷன் சென்டர் கட்டுறீங்களா அப்படிங்கிறதுலேருந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே அங்கே குறித்து வச்சுருக்காங்க. அந்த தரவுகளின் அடிப்படையில் ஏதோ ஒரு பெரிய சந்தேகத்தினுடைய போக்கில் ஒரு பெரிய குற்றவாளியை பிடிக்கிறோம் அப்படிங்கிறதுல வந்து அவங்க அடுத்தடுத்து கேள்வி கேட்குறாங்க. அதில் நம்ம ஏதோ முட்டாப்பைய மாதிரியும் இவங்க உலகத்தின் ஆகப்பெரிய அறிவாளிகள் மாதிரியும், இல்லை எங்களுக்கு வந்து பல நாடுகள்ல இருந்து பல பேர் வந்து பல சிக்கல்களில் பெண்கள் தவிப்பாங்க, அவங்கள உங்கள்கிட்ட வந்து கவுன்சிலிங்க்கு அனுப்பணும்னா நான் தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்காக கேட்குறேன் அப்படின்னு நமக்கு அறிவு என்பது துளி கூட இல்லை என்பது மாதிரியும், உலகத்தினுடைய எல்லா அறிவையும் அவங்க மூளைக்குள்ளே தான் திணிச்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும், நீங்கள் நடிக்கிறீங்க அப்படிங்கிறது கூட எங்களுக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க பார்த்தீங்களா? அப்படி நீங்கள் வந்து கேள்விகளை கேட்குறதாக நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? இறைவன் மிகப்பெரியவன். இன்றைக்கு நான் ஒரு புனித பயணம் செய்யணும்னு நியத்து வச்சு எவ்வளவு கடினங்களுக்கு மத்தியில் பிரயாணப்படுறோம் அப்படிங்கிற இந்த விஷயங்களை இறைவன் இருந்தவனாக இருக்கிறான். அதுக்கு கூட வழிவிடுவதற்கு துப்பு கெட்ட ஒரு சமூகமாக நம் சமூகம் இருக்கும் என்றால் நிச்சயமாக இதற்கான பெரிய நற்கூலியை இறைவன் நமக்கு வைத்திருக்கிறான்.
எல்லா விஷயங்களையும் கேட்குறாங்க. அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, டேட்டாஸ் எல்லாம். சரி, என்னுடைய வாழ்க்கை என்பது சத்தியத்தினுடைய பாதை என்று நான் இஸ்லாத்துக்கு பிறகான காலகட்டங்களில் அமைச்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி நான் செஞ்சு கொண்டிருந்த சேட்டலைட் சேனல் ஒர்க்காக இருக்கட்டும், பெண் விடுதலை கட்சியினுடைய பணிகளாக இருக்கட்டும், இவற்றை எல்லாத்தையுமே ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிவிட்டு நீ அல்லாவுக்காக வேலை செய்வது, பெண்களுக்கும் பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்கும் கேர்ள் சில்ட்ரன் சேஃப்டிங்கிற தளத்துலையும் நம்ம இதுக்கு முன்னாடி வேறு ஸ்கெட்ச் போட்டு வேலை செஞ்சோம். இனி அல்லாஹ் ரசூல் என்ன சொன்னாங்களோ அந்த பாதையில் இதே விஷயங்களை நம்ம கொண்டு போவோம், அதுதான் வெற்றிக்கான விஷயமாக இருக்க முடியும் அப்படிங்கிறத உணர்ந்தோம். அப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த கேள்வி கணக்கும் இவர்கள் விசாரிக்கிற போக்கும் இவர்களுடைய அதிகார தொனியும் கேவலப்படுத்துவதும் அசிங்கப்படுத்துவதும் கேலி கிண்டல் நையாண்டி அப்படிங்கிற ஒரு ரீதியில் நம்மளை ட்ரீட் பண்ணுறதும், இதற்கெல்லாம் நாள் இம்மையிலேயே இறைவன் பதில் சொல்லுவான். இம்மையிலேயே பதில் சொல்லுவான். அந்த வெயிட் பண்ண முக்கால் மணி நேரமும் நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, நான் குர்ஆன் எடுத்து அர் ரஹ்மான் ஓத ஆரம்பிச்சிட்டேன். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், சில பேருக்கு நான் நரகத்தை உருவாக்கி வச்சிருக்கிறேன், அங்கே கொதி நீர் இருக்கிறது. இந்த இரு சாராரில் நீங்கள் எந்த அத்தாட்சியை, என்னுடைய எந்த அத்தாட்சியை நீங்கள் பொய்யாக்க நினைக்கிறீங்க? ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான். எந்த அத்தாட்சியை பொய்யாக்க நினைக்கிறீங்கன்னு அல்லாஹ் கேட்குறானே. திரும்ப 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 அர் ரஹ்மானை படிச்சு கொண்டிருந்தேன் உட்காந்து. அல்லாஹ் மனசு அப்படியே லேசாக்கினா, எந்த பயமும் இல்லை. அவர்கள் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் உண்டோ அதை சொல்லிக்கொண்டு நாம் சாம இருந்தேன். மனசில் வந்து எந்த பயமும் இல்லை. வந்துக்கிட்டே இருக்காங்க. அங்கேருந்து சர்வீஸில் இருந்து நம்ம இண்டிகோவில் வந்தோம்னு நினைக்கிறேன். அதில் வந்துக்கிட்டே இருக்காங்க. டைம் ஆச்சு, டைம் ஆச்சு, 5 நிமிஷம் தான் இருக்குது, லாஸ்ட்டு 5 மினிட்ஸ் அப்படின்னு. அவனையும் இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் முடிச்சிருவேன், இன்னொரு 5 மினிட்ஸில் முடிச்சிருவேன் அப்படின்னு உலகத்தினுடைய ஆகப்பெரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பதைப் போல இவர்களெல்லாம் செயல்படக்கூடிய இந்த பாங்கு, நீங்கள் சூழ்ச்சி செய்வதாய் நீங்கள் நினைத்து கொண்டு உங்கள் டைரிகளை நிரப்புகிறீர்கள். ஆனால் இறைவன் சூழ்ச்சிக்காரனுக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரன். தனக்கென்று வாழாமல் பிறருக்காக வாழ்ந்த எல்லோரையுமே வரலாறு பைத்தியம் என்று பேசியிருக்கிறது, சூழ்ச்சிக்காரன் என்று பேசியிருக்கிறது, சோசிக்காரன் என்று பேசியிருக்கிறது. பிறருக்காக உழைக்கக்கூடிய எல்லா தரப்பு, எந்த சமூகமாக வேணா இருக்கட்டும், அவங்க விடுதலைக்காக போராடுகிற போது அவர்கள் தாக்கப்பட்டார்கள், அவர்கள் அழிக்கப்பட நினைத்தார்கள், அவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள், அவர்கள் மீது கல்லெறிந்தார்கள், அவர்களை ஒழிக்க நினைத்தார்கள். அப்படி ஒரு கூட்டம் எல்லா காலகட்டத்திலேயுமே இருந்தது. அதில் நமக்கு மட்டும் எந்த விதிவிலக்கும் வந்துட போகிறது இல்லை, மிக தெளிவாக இருக்கிறது.
நான் பெண் விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிறேன். என்னை சுற்றி இருக்கக்கூடிய பெண்கள் பாதுகாப்பற்றிருக்கிறார்கள். என்னை சுற்றி இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் பாதுகாப்பற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய பாதுகாப்புக்காக நான் அமைதியாக பணி செய்கிறேன். அப்படி நான் அமைதியாக பணி செய்வது கூட யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நேம் சேஞ்ச் பண்ணலை, அதனால பல இஷ்யூஸ் அப்படின்னா நேம் சேஞ்ச் பண்ணி ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் முறைப்படி சட்ட ரீதியாக அணுகி போராட்டம் பண்ணி சட்ட போராட்டத்தை முன்னெடுத்து தான் பாஸ்போர்ட்டே ரெஸ்கியூ பண்ணுறோம். அது பிறகு வரும்போதும் இவ்வளவு இஷ்யூஸ். சிரித்து கொண்டே கடந்து செல்ல ஆசைப்படுகிறேன். காபாவில் வல்ல ரஹ்மானின் சன்னதியில் அவற்றை நான் ஒப்படைக்க விரும்புகிறேன். நீங்கள் எல்லாரும் துவா செய்யுங்க. இந்த பாதை இப்படித்தான் இருக்கும். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட பாதை ரொம்ப அப்படியே சாஃப்டாக, மென்மையாக, அழகா அப்படி இருந்ததா? போர்கள் நிறைந்திருந்ததா? இரத்தங்கள் நிறைந்திருந்ததா? வலிகள் நிறைந்திருந்ததா? வேதனைகள் நிறைந்திருந்ததா? சூழ்ச்சிகள் நிறைந்திருந்ததா? எத்தனை எத்தனை கல்லடிகளும் சொல்லடிகளும் நிறைந்திருந்ததா? நமக்கான இன்ஸ்பிரேஷன், அழகிய முன்மாதிரி நம் நபிகளார் இடத்துல நமக்கு இருக்குது அப்படின்னா, அவற்றை நான் கடந்து வருகிற பாக்கியத்தை என் இறைவன் எனக்கு தந்திருக்கிறான் அப்படின்னா, அதற்கு ஊடாக அர் ரஹ்மான் ஓதுகிற சந்தோஷத்தை இறைவன் தர்றான், அந்த பாக்கியத்தை தர்றான் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ். முடிஞ்சது, முடிச்சுட்டு அவ்வளோதான். லாஸ்ட் 5 மினிட்ஸ்ன்னு சொல்லி வேகமாக கூப்பிடுறாங்க. அவட எல்லா பைகளையும் எடுத்துக்கொண்டாங்க. அவங்களே அதை கொண்டு போய் செக்கிங்க்கு போட்டாங்க. செக்கிங்க்கு போட்டு அவங்களே அதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க. நான் ஒன்றுமே செய்யலை, சும்மா நின்றுக்கிட்டு இருந்தேன். என் கையில் பாஸ்போர்ட் மட்டும்தான் இருந்துச்சு. பாஸ்போர்ட் டிக்கெட்டை தவிர மற்ற எல்லா லக்கேஜையும் 4 ஆட்கள் வந்து தூக்கிட்டு வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே கொண்டு வந்து அவங்களே அந்த பைகளையெல்லாம் கொடுத்து, அது வரைக்கும் என்னிடத்துல எந்த லக்கேஜும் இல்லை. ரொம்ப ரிலாக்ஸ். அல்லாஹ் என்ன ஒரு தனியாக எந்த கூட்டத்துலையும் நிற்க விடாமல், எந்த இதுலேயும் இல்லாமல் தனியாக கட்ட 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 கடன் கடைசியாக ஓட்டம் நடையுமாக ஃப்ளைட்டில் வந்து கடைசியாக கடைசி நேரத்தில் ஏற்றி விடக்கூடிய அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் உருவாக்குறாங்க அப்படின்னா, மறுமையில் வெயிட்டிங் லிஸ்ட் இல்லாமல் அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஒளி நிறைந்த மேடையை வல்ல ரஹ்மான் தருவான். அன்றைக்கு நமக்கு எந்த கவலையும் பதட்டமும் பயமும் இல்லை. இன்றைக்கே இல்லை, எல்லாம் நம்மளை வந்து பாதுகாத்துற மாட்டானா அப்படிங்கிற ஒரு முஹ்மீனுடைய மிகப்பெரிய ஆறுதலான நம்பிக்கை. இவற்றை நான் பகிர்ந்து வைக்கிறேன். பெண் விடுதலைக்காக வேலை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும், பிறர் நலனுக்காக உழைக்க வேண்டும் என்று நினைத்தாலும், இந்த உலகம் சூழ்ச்சிகளால் நிறைக்க பார்க்குமானால் யார் அல்லாஹ்வை பற்றி கொண்டு ரசூலின் உம்மத்தாக இருந்து அவங்க கொடுத்த சட்டங்களின்படி என்ன நடந்தாலும் ஹலால் அப்படின்னு அல்லாஹ் பாதுகாக்கணும் நாடுனா சிலந்தி வலையை கொண்டு கூட பாதுகாப்பான் அப்படின்னு யார் நம்புகிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்றவர்கள், அவர்கள் பாக்கியசாலிகள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பயணத்தின் ஊடாக உங்களிடம் இந்த செய்திகளை பகிர்ந்து கொண்டு கொஞ்சம் ஆறுதலாக என்னுடைய பயணத்தை தொடங்குகிறேன். நிறைய துவா செய்யுங்க.
நிறைய துவா செய்யுங்க. பாதுகாப்பற்ற பெண்களின் தேசத்தில் பெண்களின் பாதுகாப்புக்காக உழைக்கக்கூடிய கருவிகளை வல்ல ரஹ்மான் உருவாக்கி தரட்டும். நிறைய துவா செய்யுங்க. நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர்னு ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போது மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய போருக்கு செல்வதைப் போல, ஒரு போரை சந்தித்து விட்டு வந்ததைப் போல, எதிரிகளின் சூழ்ச்சி கூடாரத்திலிருந்து வெளியே வந்து அடி எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிக்கும் நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்னு சொல்லிக்கொண்டு நடந்து வந்த அந்த ஒவ்வொரு அடிக்கும் அல்லாஹ் எத்தனை கூலிகளை தருவான் இல்ல? இங்கு இவ்வளவு விசாரணைகளை பிறருக்காக வாழணும், என்னுடைய இனமான பெண்ணினம் பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்கு வேலை செய்கிறதுக்காக, அல்லாஹ் ரசூலுக்காக பணி செய்ய வந்து கிடப்பதற்காக இங்கே இவ்வளவு விசாரணைகள் இருக்கும்னா, அல்லாஹ் விசாரணையே இல்லாத மறுமையினுடைய பொழுதை நிச்சயம் உருவாக்குவான், நிச்சயம் உருவாக்குவான். அவன் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன், சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் சூழ்ச்சியாளன். இறைவன் மிகப்பெரியவன். நிறைய துவாக்களோடு நானும் கடந்து செல்கிறேன். நீங்களும் துவாக்களோடு இணைப்பில் இருங்கள். தைரியமாக இருப்போம் அப்படிங்கிறதான் அடுத்த தலைமுறைக்கு நம்ம ஏற்றி வைக்கக்கூடிய செய்தி. இப்பையும் அதே தான் சொல்கிறேன். கடந்த 3 ஆண்டுகளாக பரப்புரையில் சொல்லி கொண்டிருந்த அதே வார்த்தையை தான் சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். பெண்ணே, தைரியமாக இரு, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.